இலங்கையில் பலதரப்பட்ட நிகழ்வுகள் இன்றைய தினம் நடைபெற்றிருந்தாலும் குறிப்பாக இந்த காலநிலை என்பது இலங்கையில் தற்பொழுது ஒரு சிவப்பு எச்சரிக்கையாக காணப்பட்டு வருகிறது. இது எமது சேனலினூடாக ஏற்கனவே தெரியப்படுத்தியது போலவே இந்த காலநிலை மாற்றத்தினால் வந்து அதிகளவான குளங்கள், நீர்த்தேக்கங்கள் அனைத்தும் நிரம்பி அவற்றின் வான்கதவுகள் திறக்கப்பட்டிருக்கிறது. அதே நேரம் அம்பாறை பகுதியில் அதிகளவான மழை காரணமாக வெள்ளங்கள் காணப்படுகிறது. அது மட்டுமல்லாது மலையக பிரதேசங்களிலும் மண் சரிவுகள் இடம்பெற்று கொண்டிருக்கிறது. இதோடு இந்த சீரற்ற காலநிலை காரணமாக அதிகளவான விபத்துக்கள் ஏற்பட்ட வண்ணமாக இருக்கிறது. எனவே பொதுமக்கள் அவதானமாக செயற்படவும், தேவையற்ற பயணங்களை குறைத்து கொள்வது, உயிர் ஆபத்துக்களை ஏற்படுத்துவதை தவிர்த்து கொள்ள முடியும். அது மட்டுமல்லாது வெள்ள நேரங்களின் போது பாதுகாப்பான இடங்களில் தாம் குடியிருப்பது நல்லது. இந்த காலநிலை வந்து 30ஆம் தேதி வரையும் தொடரும் என வானிலை அவதான நிலையம் தெரிவித்திருக்கிறது. அது மட்டுமல்லாது இன்னொரு முக்கியமான செய்தி என்னவென்று பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த மட்டக்களப்பில் வந்து அம்பிட்டிய தேரர் வந்து தெரிவித்த ஒரு இனவாத கருத்தினூடாக அவரை கைது செய்வதற்கு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. அது இந்த வழக்கினை தொடர்ந்தவரும் அதே சகோதர இனத்தை சேர்ந்தவர் என்பது மகிழ்ச்சியான செய்தியாக இருக்கிறது. ஏனென்றால் இனவாதம் என்பது இலங்கையில் முற்றுமுழுதாக இல்லாது ஒழிக்கப்பட வேண்டும் என்று அனைத்து இன மக்களும் விரும்பத்தக்க ஒன்றாக இருக்கிறது. ஒரு சில நபர்களினால் இந்த இனவாதத்தை தூண்டி மீண்டும் நாட்டில் குழப்ப நிலையை ஏற்படுத்தும் செயல்கள் வந்து மிகவும் கண்டிக்கத்தக்கது. அந்த வகையில் நீதிமன்றத்தின் தீர்ப்பானது வரவேற்கத்தக்கதாக உள்ளது. இலானிய பகுதியில் வந்து ஒரு 4 வயது குழந்தை அவர் நேசரி போயிட்டு வரைக்குள்ள ஆட்டோவில் வரைக்குள்ள ஒரு டிப்பரில் மோதுண்டு உயிரிழந்த சம்பவம் மன வருத்தத்தை தருவதாக இருக்கிறது. அவரும் அவருடன் அந்த ஆட்டோவில் 8 குழந்தைகளும் ஒரு பெண்ணும் உட்பட இந்த ஆட்டோவில் சென்றதால் ஓவர்லோடாக இருந்திருக்குது. அந்த ஓவர்லோட்டால் அந்த குழந்தை ஆட்டோவை விட்டு வெளியில் தலையை நீட்டி கொண்டு வரைக்குள்ள டிப்பர் மோதுண்டு இறந்திருக்கிறது. இது வந்து எல்லோரும் ஒரு முக்கியமான நிகழ்வாக பார்க்க வேண்டும். என்ன காரணம் என்று சொன்னால், நாங்கள் கூடுதலாக ரேட் குறைவாக இருக்குது என்றதுக்காக ஒரு சேஃப் இல்லாத வாகனங்களில் குழந்தைகளை அனுப்புகிறோம். அது உயிர் ஆபத்துக்களை ஏற்படுத்துவதாக இருக்கிறது. நீங்கள் குழந்தைகளை அனுப்புகிற நேரம் வாகனம் எவ்வளவு உறுதியாக இருக்கிறது, நல்லதாக இருக்கிறது, மற்றும் குழந்தைகளோட பாதுகாப்பு எப்படி இருக்கிறது, ஓட்டுநர் எப்படியான மனநிலையை கொண்டவராக இருக்கிறார் என்றதில் வந்து முக்கியமாக கவனத்தில் கொண்டு வாகனங்களில் ஸ்கூல் பஸ்ஸுகளை நீங்கள் அனுப்ப பாருங்கள். இதனூடாக பிள்ளைகளோட எதிர்காலங்கள் மற்றும் உயிர் ஆபத்துகள் என்பது பாதுகாக்கப்படும். அதனால் அனைத்து பெற்றோர்களும் முக்கியமாக குழந்தைகளில் வந்து அக்கறையாக இருக்க வேண்டும் என்றது எனது கருத்தாக இருக்கிறது. இத்தோட இந்த HIV தொற்று இலங்கையில் வந்து கூடுதலாக இளைஞர் யுவதிகளை வாட்டுவது ஒன்றாக காணப்படுகின்றது என்று ஐக்கிய சுகாதார மையம் தெரிவித்திருக்குது. இதன்படி இந்த HIV தொற்று வந்து பல உலக நாடுகள் வந்து குறைத்து கொண்டு செல்கிற நேரம் இலங்கை வந்து நேர் திசையில் பயணிக்கிறதாக காணப்படுகிறது என்று அறிவித்திருக்கிறாங்க. அதால் இதை தனிப்பட்ட மனிதர்கள சுகாதாரத்தை கவனத்தில் கொள்கிற அதே நேரம் இந்த ஹெச்ஐவின்ற கொடிய தொற்றானது வந்து இலங்கையில் 48% அதிகரித்த ஒன்றாக காணப்படுகிறது. இது வந்து தனி மனித சுதந்திர இது சுகாதாரம் மட்டுமல்லாது சமூக சுகாதாரத்துக்கும் ஒரு கேள்விக்குறியான ஒன்றாக அமையப்பெறும். அதனால் தொற்றுகள் வந்து பரவுவதை தடுக்கிறதுக்காக மேற்கொள்ளப்படுகின்ற நடவடிக்கையில் வந்து மிகவும் அக்கறையாக செயற்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். அது இத்தோட இந்த காலநிலையை கொஞ்சம் கவனத்தில் எடுத்து அனைவரும் கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்று நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.